சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் முன்னாடி நின்று செய்தியாளர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு சூப்பர் ஸ்டாருடைய வெறித்தனமான ரசிகர் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கிறத நீங்களே பாருங்கள்.
ஒரு மரியாதை, ஒரு கௌரவம். நான் ஓட்டு போடல அப்படின்னு சொல்றதுல மரியாதையும் இல்லை.
இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபேன் அப்படிங்கிறவர். அதாவது அந்த பாபா முத்திரை அப்படிங்கிறது 2002 பாபா படம் வந்தப்போ rajinikanth அவர்கள் அறிமுகப்படுத்துகிறாங்க அந்த படத்தில். இப்போ வரைக்கும் அது சூப்பர் ஸ்டார்னு சொன்னாலே அதுதான். அது கரெக்டாக சூப்பர் ஸ்டார் செய்தியாளர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கேமரா முன்னாடி நின்று அதை பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல இருந்தால் இப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், சூப்பர் ஸ்டாரை நேரில் பார்த்த அந்த ஒரு மகிழ்ச்சி, அந்த ஒரு உற்சாகம், அதை வந்து அவ்வளோ ஒரு துருதுருன்னு அவர் வந்து டக்குன்னு அந்த சிம்பிளை வந்து காமிச்சிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப அழகாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்குன்னு தான் சொல்லணும். இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் அப்படிங்கிறவங்க. அதாவது பொதுவாக rajinikanth அவர்களை பார்த்தாலே போதும் அப்படிங்கிறது தான் நிறையா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. போய் சூப்பர் ஸ்டாரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அதெல்லாம் கூட அதிகம் அடுத்து தான். சூப்பர் ஸ்டாரை பார்த்துட்டா போதும், சூப்பர் ஸ்டாரை பக்கத்துலேருந்து க்ளோஸ்அப்பில் ஒரு தடவை பார்த்துட்டா போதும். அதுக்கும் மேலே அவரோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிற ஒரு வாய்ப்பு, ஃபோட்டோ எடுத்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சுன்னா அது வந்து சொல்லவே தேவையில்லை. அது இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு தான் சொல்லணும். அது மாதிரி ஒரு உற்சாகத்தை தான் இந்த ஒரு பையனும் வந்து அடைஞ்சிருக்காருங்கிறத நம்ம அதில் வந்து பார்க்க முடியுது. அது மாதிரி சூப்பர் ஸ்டார் நேற்றைய தினம் வாக்களிப்பதற்காக வந்த அந்த ஒரு விஷயம்தான் எல்லா ஊடகங்கள்லையுமே பேசுபொருளாச்சு. நேஷ்னல் மீடியாக்கள் எல்லாத்துலேயும் இந்திய அளவில் எல்லா ஊடகங்கள்லேயும் ஒரு பேசுபொருளான ஒரு விஷயம் அப்படிங்கிறது அதுதான். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். அதுமாதிரி சூப்பர் ஸ்டாரும் கரெக்டாக மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த சூப்பரான ஒரு மெசேஜை சொல்லியிருந்தாங்க. ஓட்டு போடலை அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதமான பெருமையும் கிடையாது, எந்த விதமான கௌரவமும் மரியாதையோ கிடையாது. நான் ஓட்டு போட்டேன்னு சொல்கிறதுல தான் பெருமை, மரியாதை, கௌரவம் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத rajinikanth அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அது 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயமும் கூட. அதை மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் வந்து அந்த ஓட்டிங் பூத்துக்கு வந்ததப்போ ஒவ்வொருத்தருடைய உற்சாகம், ஒவ்வொரு பொதுமக்கள்லேருந்து எல்லாருமே அவ்வளோ மகிழ்ச்சியோடு rajinikanth அவர்களை வந்து வரவேற்று இன்முகத்தோட. நான் சூப்பர் ஸ்டார் வந்தது ஓட்டு போட தான், மக்களை சந்திக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் சூப்பர் ஸ்டாரை மக்கள் வந்து எவ்வளோ ஆண்டுகள் ஆனாலும் சரி இன்னும் எப்போவுமே கொண்டாடிட்டு தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு நேற்றைய நாள் வந்து ஒரு உதாரணம். அதில் ஒன்று தான் இப்போ இவரும் அந்த பாபா சிம்பிளை காமிச்சு தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தின அந்த ஒரு காட்சி. இப்போது ஏப்ரல் 20 ஆயிடுச்சு இன்னைக்கு. நாளை மறுநாள் thalaivar 171 title டீசரோட வரப்போகுது. அதுக்கும் நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க? அது மாதிரி இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.